முஸ்லிம்ஸ் யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம யாசீனோ குர்ஆனோ ஃபாத்தியாவோ இதெல்லாம் ஓதலாமா அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? எந்த ஒரு முஸ்லீமுக்கு எவ்வளவு பெரிய துக்கமோ சோகமோ ஏற்பட்டாலும் மூணு நாளைக்கு மேல அதை நம்ம அனுசரிக்க கூடாது. அப்படின்னா மூணு நாள் வரைக்கும் தான் நம்ம அதை பத்தி நினைக்கணும். அதுக்கு மேல நம்ம அன்றாட வேலைகளை நம்ம பார்க்கணும் அப்படிங்கறது தான் அர்த்தம். இது எல்லாத்தையும் நல்லா தெரிஞ்ச இஸ்லாமியர்களே என்ன செய்யறாங்கன்னா, ஒருத்தர் ஒரு வீட்டுல இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மூணு நாள், ஏழு நாள், நாற்பது நாள், வருஷ ஃபாத்தியா அப்படின்னு அவங்களுடைய லிஸ்ட் பெருசா போய்கிட்டே தான் இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு யாரு கத்து கொடுத்தா? நமக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில இந்த மாதிரி செஞ்சாங்களா இல்ல சொல்லி கொடுத்தாங்களா அப்படிங்கறத நம்ம யோசிக்கணும். இறை தூதர் அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சதும் கிடையாது, சொன்னதும் கிடையாது. நம்ம புதுசா இதை செய்யறதுனால ஃபிதத்துன்ற ஒரு மிகப்பெரிய பாவமும் நமக்கு வருது. இறந்து போனவங்களுக்கும் இதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது.